பிரியாணிக்கு பொருத்தமான எண்ணெய் கத்திரிக்காய் இப்போ வந்து பண்ணலாம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு மிளகு, அப்புறம் வந்து வெந்தயம், கடுகுளுந்து இதெல்லாம் போட்டு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கிறணும். போட்டுட்டு கத்திரிக்காயையும் பொதுவாக எல்லோரும் போடுவாங்க. நான் வந்து முருங்கைக்காயும் சேர்த்தே போட்டிருக்கேன். அப்படியெல்லாம் கத்திரிக்காய் கோவிச்சுக்கிறாது, அதனால் முருங்கைக்காயும் போட்டுட்டு நல்லா வெந்துடணும். எண்ணெயிலே நல்லா வேக விட்டுட்டு அப்புறமாதே நம்ம புளியை கரைச்சி அதில் ஊற்றிக்கிறணும். ஊற்றி அதுவும் நல்லா கொதித்து கத்திரிக்காய் நல்லா மை மாதிரி வெந்துடணும். வெந்த பிறகு இப்போ வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக விட்டுட்டு உப்பும் போட்டுக்கிறணும். போட்டு நல்லா வெந்தோடனே எள்ளு, வெள்ளை எள்ளும் நிலக்கடலை பருப்பும் அரைச்சி நல்லா வலுவலுன்னு அரைச்சிருந்தேன். அதையும் ஊற்றி நல்லா கலந்து விட்டால் சூப்பரான பிரியாணிக்கு பொருத்தமான எண்ணெய் கத்திரிக்காய். நம்ம வந்து பொரிச்ச கறி வச்சு சாப்பிடணுன்ற அவசியமே இல்லை. பிரியாணிக்கு இந்த ஒரு கத்திரிக்காய் இருந்தால் போதும், ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்லாம்.